மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடிரவுமானான். அருந்தவ முனிவரோடாள் நிழற்கீழ் இருந்தவன் வளநகர் இடை மருதே. தோற்றவன் கேடவன் துணை முலையால் கூற்றவன் கொள்புலி தோலசைத்த நீற்றவன் நிறை புனல் நீள் சடைமேல் ஏற்றவன் வளநகர் இடை மருதே. படையுடை மழுவினான் பால் வெண்ணிற்றன் நடைநவில்லேற்றினன் நாளமெல்லாம் முடை தலையீடு பலி கொண்டுழல்வான் இடை மருதினி துரை எம் இறையே. பனை முளை உமையொரு பங்கனொன்னார் துணை மதில் மூன்றையும் சுடரில் மூழ்க கனை தூரம் தடுதீரர் காலர் செற்ற இணையில் வள நகர் இடை மருதே. பொழிலவன் புயலவன் புயலியக்கும் தொழிலவன் துயரவன் துயர் கற்றும் கழலவன் கரியுரி போர் துகந்த எழிலவன் வளநகர் இடை மருதே. நிறையவன் புனலோடு மதியும் வைத்த பொறையவன் புகழவன் புகழ நின்ற மறையவன் மறி கடல் நஞ்சையுண்ட இறையவன் வளநகர் இடை மருதே. நனி வளர் மதியோடு நாகம் வைத்த பனிமலர் கொன்றையம் படர் சடையன் முனிவரோடமரர்கள் முறை வணங்க இனிதுரை வளநகர் இடை மருதே. தருகின அரகினன் தாளும் தோளும் நெறித்தவன் நெடுங்கை மாமதகரியன் உரித்தவன் ஒன்னலர் புறங்கள் மூன்றும் எரித்தவன் வளநகர் இடை மருதே. பெரியவன் பெண்ணினோடானுமானான் வரியறவனை மறி கடற்றுயின்ற கரியவன் அலரவன் காண்பரிய எரியவன் வளநகர் இடை மருதே. சிந்தையில் சமனோடு தேரர் சொன்ன புந்தியில் உரையவை பொருள் கொளாதே. அந்தணர் ஓதினோடரவமானான் எந்தை தன் வளநகர் இடை மருதே இலை மலி பொழிலிடை மறுதிரையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன பலமிகு தமிழிவை பத்தும் வல்லார் உலகொரு புகழினோடோங்குவாரே உலகொரு புகழினோடோங்குவாரே. திருச்சிற்றம்பலம்.